நண்பர்களே, இன்னைக்கு பழசுல ஒரு வண்டி வந்து பாத்துக்கோங்க. ஆனா அந்த வண்டியோட ஹைலைட் என்ன தெரியுமா? பிரேக் பிடிச்சா பிரேக் நிக்காது. ஏன் பிரேக் பிடி பிரேக் பிடிச்சா பிரேக்கே நிக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு ஹைலைட் இருக்கு, நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்காம அது பாட்டு வண்டி போவோம். இங்க பாருங்க, ஆக்சிலேட்டரே கொடுக்காம வண்டி போகுது. ஆக்சிலேட்டரே கொடுக்க வேண்டாம். இதான் வந்து நம்ம பழைய இரும்பு வண்டியோட மகிமை. ஆனா அண்ணா இந்த வண்டி இன்ஜின்லாம் நல்லா தான் இருக்கு. ஆஹ் இப்போ வந்து வண்டி வந்து கொடுத்தாச்சு பார்த்துக்கோங்க. வண்டி ஒரு ஆள் கேட்டாங்க, கொடுத்தாச்சு. இப்போ அங்கே தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. வண்டி பிரேக் பிடிச்சா பிரேக் நிற்க மாட்டேங்கி. ஆனால் எப்படி தெரியுமா பிரேக் பிடி பிடிக்கணும்? நியூட்ரல் போட்டு பிரேக் பிடி. வண்டி இப்போ நியூட்ரலில் போட்டால் மட்டும் தான் பிரேக் பிடிக்க முடியும். நியூட்ரலில் போட்டால் மட்டும் தான் பிரேக் பிடிக்கி. வண்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க. யாரெல்லாம் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட்லாம் சொல்லிட்டு போயிருங்க. ஒரு நாளும் குளிக்க மாட்டான். சபரிமலைக்கு மாலை போட்டோன்னா டெய்லியும் குளிச்சிடுறான்.
டெய்லி ரெண்டு வேளை.
டெய்லியும் ரெண்டு வேளை குளிக்கணும். ஓகே நண்பர்களே.